கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
ஒரு காட்டில் சாலு போலு அப்படின்னு ரெண்டு காகங்கள் வாழ்ந்து வந்தாங்க. அந்த ரெண்டு காகங்களுக்கும் இடையில யார் பெரியவர்னு சொல்கிற சண்டை அடிக்கடி வரும். ஷாலு உருவத்தில் தான் தான் உன்னை விட பெருசாக இருக்கிறேன், அதனால நான் தான் பெரியவன் அப்படின்னு சண்டை போடும். ஆனால் போலு இல்லை இல்லை வயசுல உன்னை விட நான் தான் பெரியவன் அப்படின்னு நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி சண்டை போடும். இப்படி ரெண்டு காகங்களுக்கும் இடையில அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்துச்சு. ஒரு நாள் இந்த ரெண்டு காகங்களும் யார் பெரியவங்கன்னு தீர்மானிக்கிறதுக்கு ஒரு பந்தயம் வச்சுக்கிருவோம், ஒரு போட்டி வச்சு அந்த போட்டியில யார் வின் பண்றாங்களோ அந்த வின் பண்றவங்க தான் பெரியவங்க அப்படின்னு முடிவு பண்ணாங்க. பந்தயம் என்னன்னா, அவங்களோட மூக்குல யார் அதிகமான சுமையை தூக்கிக்கிட்டு ரொம்ப வேகமா பறந்து வந்து அவங்களோட வின் பண்ற பாயிண்ட்டுக்கு வர்றாங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு உறுதியானது. இந்த ஷாலுவும் போலுவும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. போட்டி வர்றதுக்கான காலமும் வந்துச்சு. போலு ரொம்பவும் மோசமானவன். அவன் என்ன நினைச்சான்னா, நம்ம தான் ஜெயிக்கணும், அதுக்கு இந்த ஷாலுவை எப்படியாவது தோற்கடிச்சே ஆகணும்னு சொல்லி ஷாலுவோட மூட்டையில உப்பை வச்சான். ஆனா இந்த போலு தன்னோட மூட்டையில பஞ்சை நிரப்பி வச்சான். காம்படிஷனுக்கான நாளும் வந்துச்சு. ரெண்டு பேரும் மூட்டைகளை தூக்கிக்கிட்டு பறக்க ஆரம்பிச்சாங்க. போலு பஞ்சோல நிரப்பப்பட்ட மூட்டையை வச்சிருந்தனால ஈஸியா தூக்கிக்கிட்டு பறந்துட்டு இருந்தான். ஆனா இந்த ஷாலுவால உப்பு மூட்டையை தூக்க முடியாம பறந்துட்டு இருந்துச்சு. இப்படி போட்டியோட பாதி தூரத்துக்கு வந்த உடனேயே ரெண்டு பேரும் எதிர்பார்க்காத மாதிரி மழை பெஞ்சிச்சு. மழை வந்ததோட காரணமா உப்பு மூட்டை கரைய ஆரம்பிச்சுது. அந்த மூட்டையும் லேசாக ஆரம்பிச்சுது. உடனே சாலுவோட மூட்டை ரொம்ப லேசானனால அது வேகமா மூட்டையை தூக்கிக்கிட்டு பறக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த போலுவோட கெட்ட எண்ணத்தினால மழை வந்த உடனேயே பஞ்சு எல்லாம் தண்ணியை உரிய ஆரம்பிச்சு அந்த மூட்டை ரொம்பவும் கணக்க ஆரம்பிச்சுது. இந்த போலுவால அந்த மூட்டையை தூக்கிக்கிட்டு பறக்கவே முடியல. அது கஷ்டப்பட்டு பறக்க ஆரம்பிச்சுது. இந்த போட்டியில ஷாலு சீக்கிரமா பறந்து போய் எல்லைக்கான கோட்டுக்கு போயிருச்சு. அதுதான் வின் பண்ணுச்சு. எல்லாரும் ஷாலு தான் வின் பண்ணாங்கன்னு அறிவிச்சாங்க. உடனே போலு தன்னோட முட்டாள்தனத்தை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. நேர்மையா நம்ம விளையாண்டிருந்தா கூட வின் பண்ணியிருந்திருக்கலாம். இப்படி குருட்டுத்தனமா குறுக்கு எண்ணத்துல போனனால நம்ம இப்படி தோத்து போயிட்டோமே, அவமானம் அடைஞ்சிட்டோமேன்னு ரொம்பவும் வேதனைப்பட்டுச்சு. தன்னோட தவறை நினைச்சு ரொம்பவும் வருந்துச்சு. கடைசியா சாலுவும் ஜெயிச்சிச்சு. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, கெட்ட எண்ணத்தினால நம்ம தான் அழிவோம். தன் வினை தன்னை சுடும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.